முப்பெரும் சட்டப்பெயர் மாற்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து உண்ணாவிரத போராட்டம். மற்றொரு தரப்பு வழக்கறிஞர்கள் சட்டப்பெயர் மாற்றத்துக்கு ஆதரவாக முழக்கமிட்டதால் இரு தரப்பு வழக்கறிஞர்களிடையே வாக்குவாதம், காவல்துறையினர் குவிப்பு. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள முப்பெரும் சட்ட எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய தண்டனைச் சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம், சாட்சிகள் சட்டம் ஆகிய சட்டங்களின் பெயர்களை மாற்றி நீதிமன்றங்களில் நடைமுறையில் உள்ள மூன்று சட்டங்களுக்கு பாரதிய நியாயா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷியா ஆதினியம் மற்றும் பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா என பெயர் மாற்றம் செய்து நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட முப்பெரும் சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவர் கடந்த பிப்ரவரி மாதம் ஒப்புதல் வழங்கிய நிலையில் முப்பெரும் சட்டங்கள் குறித்து அந்தந்த மாநில அரசு மற்றும் நீதிமன்றங்களுக்கும் மற்றும் மாநில காவல்துறைக்கும் முறையாக அறிவிப்பாணை அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் மத்திய அரசின் முப்பெரும் சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இன்று முதல் ஜூலை எட்டாம் தேதி முதல் Tamilnadu வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்றம் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்தனர். அதன்படி மதுரை வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு மத்திய அரசின் புதிய முப்பெரும் சட்டங்களின் பெயர் திருத்தங்களை செய்ததை உடனே நிறுத்தி வைக்க வலியுறுத்தி நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். முப்பெரும் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வழக்கம் போல் தங்களது பணிக்கு செல்வதாக கூறி சில வழக்கறிஞர்கள் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக மூன்று சட்ட திருத்த பெயர் மாற்றத்துக்கு ஆதரவாக முழக்கங்களை எழுப்பினர். இருதரப்பு வழக்கறிஞர்களும் ஆதரவு எதிர்ப்பு முழக்கங்களை எழுப்பி வாக்குவாதம் செய்தனர். அப்போது இருதரப்பு வழக்கறிஞர்களுக்கும் இடையே சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. முப்பெரும் சட்டத்துக்கு எதிராகவும் ஆதரவாகவும் இருதரப்பு வழக்கறிஞர்களும் வாக்குவாதம் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டதால் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் ஏராளமான காவல்துறையினர் குவித்து வைக்கப்பட்டுள்ளனர்.
பொம்பளை எஸ்ஐ எல்லாமே பார்த்தா பத்து லட்சம் இருபது லட்சம் லஞ்சம் வாங்குறாங்க. இரநூறு பவுன் முந்நூறு பவுன் நகையை வீட்டில் வச்சிருக்காங்க, பிரிக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படி தப்பிப்பாங்க? நீ நீ இருக்க எப்படியோ போகிறா பார்லிமெண்ட்லேருந்து வெளியே வாங்கடா வெள்ளையலான்னு சொல்லிவிட்டு நான் சட்டத்தை ஏற்றுறேன். இது எந்த வகையில் நியாயம்?